பழமையான துன்னாலை கோவிற்கடவை பிள்ளையார் கோவில் விளங்குகிறது. யாழ்ப்பாணக் குடாநாடு பண்டைக் காலத்தில் நாகதீபம் என இலங்கை சரித்திரத்தில் வழங்கப்பட்டுள்ளது. புத்தர் காலத்திற்கும் அதற்கு முன்னரும் அங்கு மக்கள் வாழ்ந்ததாக இலங்கை வரலாற்று நூல்கள் கூறுகின்றன. யாழ்ப்பாணக் குடாநாட்டில் கதிரைமலை, கந்தரோடை, சிங்கை நகர் மற்றும் நல்லூர் ஆகிய நகரங்கள் முறையே அரசதானிகளாக விளங்கின. எட்டாம் நூற்றாண்டில் கலிங்கதேசத்து அரசன் உக்கிரசிங்கன் கதிரைமலையை கைப்பற்றி நாகதீபத்துக்கு அரசனானார். இவரே மாருதப்புரவீகவல்லி என்னும் சோழ அரசியின் வேண்டுகோளை ஏற்று மாவிட்டபுரம் சுந்தரசுவாமி கோவிலை கட்டியவராக அறியப்பட்டார். கோவிற்கடவை எனும் பெயர் இவ்வாலயத்திற்கு கோவிற்கடவை எனும் பெயர் காரணமாக அமைந்தது. உக்கிரசிங்கனின் ஆட்சி காலத்தில் துன்னாலைக்கு அணித்தாயாக இருந்த வல்லிபுரம் என்ற இடத்தில் ஒரு நகரை அமைத்து அதற்கு சிங்கை நகர் என்ற பெயர் வைத்தார். அங்கிருந்து நாட்டை ஆண்ட அவரால் மாவிட்டபுரம் கந்தசுவாமி கோவிலுடன் தொடர்பு வலுப்பெற்றது. காலத்தின்போது மாவிட்டபுரத்துக்கு சொந்தமான செகராசசேகர முதலி துன்னாலையில் குடியேறினார். அவரின் பிள்ளைகளில் ஒருவரான பொன்னம்பலம் புலோலியில் குடியேறியதோடு இவ்விரு கிராமங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு ஏற்பட்டது. செகராசசேகர முதலியின் வழியில் காட்டுபுலம் என்னுமிடத்தில் அமைக்கப்பட்ட ஆலயம் மாவிட்டபுரத்தோடு தொடர்பை நினைவு கூறும் வகையில் கோவிற்கடவை என அழைக்கப்பட்டது. இவ்வாலயத்தின் வளர்ச்சிக்கு பெரிய பங்காற்றினர். சிங்கப்பூரில் பணியாற்றிய ஆழ்வா பிள்ளை சிங்கப்பூர் வல்லிபுரம் என அழைக்கப்பட்டார். அவரின் தெய்வப்பணி பெரும் எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. அவருடைய காலத்தில் வசந்த மண்டபம், தரிசன மண்டபம், தலைவாசல் மற்றும் சுற்றுமதில்கள் போன்ற வேலைகள் நிறைவேற்றப்பட்டன. கொக்கு ஆறா மூலை ஒரு வரலாற்றுக் கதை. துன்னாலை ஆலயத்தின் அருகில் உள்ள இடம் கொக்கு ஆறா மூலை என அழைக்கப்படுகிறது. இதற்கு ஒரு சுவையான வரலாற்றுக் கதை உள்ளது. பரங்கியர் காலத்தில் வேட்டைக்காக இப்பகுதிக்கு வந்த சிலர் ஆலயத்துக்கு அருகிலுள்ள மரத்தில் இருந்த கொக்கை சுட முயன்றனர். கொக்கு அசையாமல் இருந்ததால் பல முறை சுட்டும் அவர்கள் வெற்றியடையவில்லை. இதனால் அவர்கள் மனப்பீடமடைந்து அந்த இடத்தை விட்டுச் சென்றனர். அதன் பின்னர் பரங்கியர்கள் மீண்டும் அங்கு தலைகாட்டவில்லை. இச்சம்பவத்தால் இந்த ஆலயம் கொக்கு ஆரா முல்லை பிள்ளையார் என்ற பெயரை பெற்றது. திருவிழாக்களின் சிறப்பு. இவ்வாலயத்தில் மகா சிவராத்திரியை ஒட்டி பத்து நாட்கள் திருவிழா நடைபெறுகிறது. சிவராத்திரி தினத்தன்று சுவாமி சாமியன் அரசடி வைரவ கோவிலுக்கு வேட்டைக்குச் செல்வதை சிங்கப்பூர் வல்லிபுரம் உருவாக்கிய நியதி என்றும்.